Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். நல்ல ஒரு அழகான ஒரு வார்த்தைங்க. என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. ஆனால் இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வீடு எப்படி இருக்கிறது? நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் எப்படி இருக்கிறது? இதில் பரிசுத்த மார்க்கத்தின் சுவிசேஷ புத்தகத்தில் ஏசப்பா ஒரு சம்பவத்தை சொல்லிக்கிறார். ஏசப்பா ஒரு இடத்துக்கு வருகிறார். அப்போ அவர் வரும்போது முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஓசன்னா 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 என்று பாடிக்கிட்டே வராங்க. கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், கர்த்தர் நாமத்தில் வருகிறவர் தம்முடைய நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தில் பிரவேசித்து எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து சாயங்காலமான போது பன்னிரோடு கூட பெத்தனியாவுக்கு போனார்னு சொல்லி பார்க்குறோம். அவர்கள் பெத்தனியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்போது அந்த இடத்துல நடக்கிற சம்பவம் பார்க்குறோம். அத்திப்பழம் காலமாக இல்லை, ஆனால் அந்த இடத்துல வந்தபோது இலைகள் என்று பழம் இல்லை, அது இனி ஒரு காலம் ஒரு நூனை கனியை புசியாதிருப்பான்னு சொல்லி முடிக்கிறார். அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொல்லுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காருடைய பலகைகளையும் புறாவிற்கிறவருடைய ஆசனங்களையும் கவிழ்த்து போடுறார். ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடக்கூடாது என்று சொல்லி முடிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். ஏசப்பா ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே கர்த்தருக்கென்று கனி கொடுக்காத ஒரு மரத்தை வந்துட்டு அவர் வந்து அந்த இடத்துல சபிக்கிறார். சாயங்காலம் ஆயிட்டு அவர் திரும்ப அந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரம் பட்டு போயிடுச்சுன்னு சொல்லி பேதுரு நினைவு கூர்றார். நீங்களும் விசுவாசத்தோடு சொல்லும்போது நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். அந்த அதிகாரத்தை கர்த்தர் ஊழியர்களுக்கு கொடுக்குறார். சரி, கனி கொடுக்குறோமா? தேவன் விரும்புகிற கனி கொடுக்குறோமா? அவர் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? ஆனால் நிறைய நேரங்களில் மனுஷனை பிரியப்படுத்திடுறோம். ஐயோ பாவம்னு நினச்சிடுறோம். ஆண்டவர் ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை பாதுகாப்புன்னு நினைக்கிறாருன்னா நம்ம பாவம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் தேவன் ஒரு மனுஷனை ஒரு மனுஷன் நடத்துகிறாரு அப்படின்னா ஐயையோ பாவம்னு சொல்லி நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணும்போது உங்களுடைய தேவைகள் எல்லாம் பிரச்சனையாக மாறும். உங்களோடு கூட இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் கஷ்டம், வேதனைகள், துன்பங்களாக பெருக ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல பார்க்குறோம், ஜெபிக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று கர்த்தர் ஏன் சொல்லணும்? அதுதானே இந்த இடத்துல கர்த்தர் சொல்லிக்கிறார்.
இன்றைக்கி ஜெப வீடுன்னு கர்த்தர் ஏன் சொல்லணும்? ஆ இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சுங்க. என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று கர்த்தர் ஏங்க சொல்லணும்? ஆ இன்றைக்கி நாம் ஜெபிக்கிறோமா? இன்றைக்கி ஜெபிக்க வேண்டியவர்கள் ஜெபிக்காமல் இருக்கிறாங்க. ஜெபம் பண்ண வேண்டியது ஒரு முக்கிய முக்கியமான ஒரு விஷயம். என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களும் அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு உபதேசம் பண்ணுகிறார்னு சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஜெபிக்க வேண்டியவர்கள் ஜெபிக்காமல் போயிட்டா அது பிசாசுடைய தந்திரம் உள்ள ஒரு இடமா மாறிடும். ஜெபிக்கக்கூடிய அந்த இடத்துல ஜெபத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் கஷ்டம் வந்துடும். உங்கள் போகிற இந்த வார்த்தை கேட்டிருக்கிற நீங்கள், நீங்கள் போயிட்டுருக்கிற சபையில் ஒரு ஜெப நேரத்தை வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரம் ப்ரேயர் வச்சுருக்கிறோம் வந்துடுங்க அப்படின்னா தயவுசெய்து அட்டன் பண்ணுங்க. இல்லாட்டினா பிசாசு உங்களுடைய இருதயத்தில் ஆளுகை செஞ்சிருவான். அதை கள்ளர் குகையாக்கிடுவான். அவனுடைய லைஃப் எல்லாம் உங்களோட லைஃப்பை கவர் பண்ண ஆரம்பிச்சிடுவான். அது இந்த இடத்துல பாருங்களேன், அங்கே ஜெபிக்காமல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. எருசலேமுக்கு வந்தார்கள், இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறார்கள். ஜெபிக்காமல் விற்கிறவங்களை, ஜெபிக்காமல் வாங்குறவங்களை எல்லாத்தையும் கர்த்தர் துரத்தி விட்டுருவார். ஜெபிக்காமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் காணாமல் போயிடும். நீங்கள் ஜெபிக்காமல் ஒரு ஆடு மாடு வாங்கினாலும் அது ஒன்றுமில்லாமல் போயிடும். நீங்கள் ஜெபிக்காமல் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அந்த ஆசிரியத்தை பார்க்க முடியாது. கர்த்தரை கவிழ்த்து போட்டு விடுவார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஜெபத்தை விட்டுடக்கூடாதுங்க. மற்றவர்களுக்காக மன்றாடுங்க, ஜெபிங்க. உறவுகளுக்காக ஜெபிங்க, சொந்தங்களுக்காக ஜெபிங்க, உங்களை திட்டுறவங்களுக்காக ஜெபிங்க. நீங்கள் நல்லா இருக்குன்னு நினச்சா ஜெபிச்சு தான் ஆகணும். ஜெபிக்காதவங்களை போயிட்டு நம்முடைய பெரிய அரசியல்வாதிகளை பார்த்து நீங்கள் ஜெபிங்கன்னு சொல்லி கர்த்தர் அவங்கள்ட்ட ஒரு கொஸ்டின்ஸும் கேட்க மாட்டார். சினிமாக்காரங்களை பார்த்து ஏன்பா ஜெபிக்கலை என்று சொல்லி கர்த்தர் அவங்கள பார்த்து கேட்க மாட்டார். ஆனால் இந்த பைபிள் வசனம் தெரிஞ்சிருந்த யாராக இருந்தாலும் சரி, ஆவியானவர் தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, இயேசப்புடைய அன்பை தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, பிதாவின் சத்துக்கு சத்துக்கு செவி கொடுக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஜெபிக்க வேண்டிய நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும், என்ன ஊழியம் செய்தாலும், எங்கே போனாலும், எங்கே வந்தாலும் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும். ஜெபத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் திடீர்னு ஒரு சோதனைகள் வந்துடும், ஒரு பெரிய கஷ்டம் வந்துடும். கர்த்தரே கவிழ்த்து போட்டு விடுவார். உங்களுடைய பிரயாசங்களை கர்த்தரே கவிழ்த்து போட்டு விடுவார். உங்களுடைய ஆசைகளை கர்த்தரே கவிழ்த்து போட்டு விடுவார். நீங்கள் மன்றாடினாலும் கெஞ்சினாலும் கதறினாலும் ஒரு நன்மையை நீங்கள் பார்க்க முடியாது. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதுதான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் இந்த ஏழாம் வசனத்தில் கடைசி பகுதியில் கர்த்தர் சொல்கிறாரு, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் சொல்லியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஜெபத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் தேவனே உங்களுக்கு விரோதமாக செயல்படுவார். மனம் திரும்புங்கள், கர்த்தருடைய அன்பு கரங்கள் தொட்டு பலப்படுத்தட்டும். அப்பா, இதை கேட்கிற ஒவ்வொருத்துக்கும் ஒரு மாற்றம் உண்டாக்கட்டும் ஆண்டவரே, ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.